எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து காலையில் டிஃபனுக்கு தான் ஒரு சூப்பரான thakkali kulambu இட்லி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு வந்து அரை கிலோ தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். அரை கிலோ தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு நாலு பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். அரை கிலோ தக்காளி வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் சின்ன சின்ன பீஸாக. ஒரு நாலு பச்சை மிளகா வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு குக்கர் வச்சுருக்கிறேன். குக்கரில் வந்து இந்த தக்காளி சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா, இந்த தக்காளி குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி பச்சை மிளகா உப்பு வந்து குக்கரில் சேர்த்துட்டோம். குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ரெண்டு விசில் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணியெலாம் எதுவும் சேர்க்க வேணாம். தக்காளியிலே தண்ணி இருக்கும், உப்பும் சேர்த்துருக்குறோம். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிடுறேன். ரெண்டு விசில் வரட்டும். ஒரு பக்கம் வந்து இட்லி ரெடி ஆகினுக்குது பாருங்கள். தக்காளி வந்து நல்லா வெந்துடுச்சு. நம்ம தண்ணியெலாம் சேர்க்கவே இல்லை. தக்காளியில் இருக்கிற தண்ணியாக வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சுட்டு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிடலாம் கொஞ்சம் நைஸாக. பாருங்கள், தக்காளி வந்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் கடாயை வச்சுட்டேன். கடாய் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு சேர்த்துக்கிறேன். சீரகம் ஒரு கால் டீஸ்பூன், வரமிளகா ரெண்டு. பாருங்கள், கடுகு சீரகம்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. நான் பொடியாக வந்து ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம் ஒரு நிமிஷத்துக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனைலாம் நல்லா போயிடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம். நம்ம வந்து பச்சை மிளகா வரமிளகாலாம் சேர்த்துருக்கிறதுனால ஒரு கால் டீஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சாம்பார் பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், மசாலாலாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே உப்பு சேர்த்ததுனால இப்போ உப்பு சேர்க்கலை, பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஏற்கனவே நல்லா வேக வச்சதுனால ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து கொதிச்சா போதும். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு கொதிக்க வச்சுக்கலாம்.
இதில் தண்ணியெல்லாம் ஊற்றுறது இல்லையா?
இல்லை இல்லை இதுவே போதும், தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம். இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இட்லி தோசைக்கெல்லாம்.
Okay okay.
பாருங்கள், thakkali kulambu வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இட்லி தோசைக்கெல்லாம் இந்த அளவுக்கு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். சப்பாத்திக்கும் இது நல்லாயிருக்கும். நம்ம வந்து சப்பாத்திக்கு இன்னும் திக்காகவும் வைக்கலாம். இதே இருந்தால் போதும், சப்பாத்திக்கும் கரெக்டாக சூப்பராக இருக்கும். சாதத்தோடு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த thakkali kulambu. இப்போ கடைசியாக வந்து நம்ம இறக்கும் போது கொத்தமல்லி வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அருமையான thakkali kulambu ரெடி ஆகிடுச்சு. இப்போ இட்லியோடு நம்ம சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ரொம்ப சிம்பிளாக ஒரே பத்து நிமிஷத்தில் thakkali kulambu செஞ்சுட்டேன். இட்லி ஒரு பக்கம் ஊற்றி வச்சுட்டேன். ஒரு பக்கம் வந்து தக்காளியை வந்து கட் பண்ணி குக்கரில் வேக வச்சுட்டேன். தாளித்து இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கெல்லாம் நம்ம வந்து thakkali kulambu வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப அருமையாக இருக்கும். எதுவுமே இல்லை, நம்ம வீட்டில் காய்கறி இல்லை, ஒன்றுமே இல்லை அப்படின்னா வெறும் தக்காளி வெங்காயம் தான் போதும். நம்ம கார சட்னியும் செய்யலாம். இந்த மாதிரி ஒரே மாதிரி சட்னி செய்கிறத விட இந்த மாதிரி thakkali kulambu செஞ்சிங்கன்னா ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.